எப்பவுமே இந்த இடம் சமந்தாக்கு தான்.
எப்பவுமே இந்த இடம் இவங்களுக்கு தான். ஏய் மூதேவி, போஸ்டர் திருப்புடி. செத்தாலும் சிலுக்கு சிலுக்கு தாண்டி.
எப்பவுமே இந்த இடம் ஒரு ஸ்ட்ராங் போல்ட் இண்டிபெண்டன்ட் விமன் சமந்தாக்கு தான்.
அதான் இவங்க இருக்காங்களே, எதுக்கு இவங்க?
ஐயோ சமந்தா, சமந்தாக்கு தான்.
What a beautiful woman. ஏய் சிலுக்கு தான்.
சமந்தாக்கு தான்றல.
சிலுக்கு தான் சொல்றேன்ல.
சமந்தாக்கு தான் சொல்றல.
சிலுக்கு தான் சொல்றேன்ல. ஓ அடிக்கிறியா? அடி வாடி, உனக்கு சாவடா, நீ ஸ்மாக் தாண்டி போடு.
ஐயோ அம்மா அடிக்கிறாமா அம்மா.
சாவு நாய சாவு.
குத்திட்டா சாவுடா.
அம்மா சாரி சிலுக் சுமிதா.
ஏய் தருதலைங்களா, எதுக்கு இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
பாருமா என்ன பண்ணி வச்சிருக்கா செவரு ஃபுல்லான்னு.
பாருமா, இவன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பாருமா.
என்னடி ஒரே பொம்பளை பிள்ளைங்க போட்டோ ஒட்டி வச்சிருக்க?
மா இவங்கெல்லாம் பொம்பளை புள்ளைங்க இல்லம்மா, இவங்க தான் அந்த கொரியன் பாய்ஸ். கொஞ்சம் லைட்டா தாடி மீச இல்லாததுனால அப்படி தெரிவாங்க. கியூட்டிஸ் மம்மி. மா பாருமா அவன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு.
டேய் நீ என்னடா ஹீரோயினிங்க போட்டோ ஒட்டி வச்சிருக்க?
மா, they are my evergreen queens மா.
எவர் கிரீன் குயின்ஸா? சை மா, நாளைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வந்தாங்கன்னா என்னடி உன் தம்பி இப்படி ஹீரோயின் போட்டோஸ் எல்லாம் ஒட்டி வச்சிருக்கான்னு என்ன அசிங்கமா நினைக்க மாட்டாங்க?
அவனுங்க தாண்டி பொறுக்கி மாதிரி இருக்காங்க, பொடி பொறுக்கி.
பொறுக்கியா?
ஏய் ஏய் அடி என் மேல கைக்கிறியா?
டேய், நான் உன் குயின்ஸ பத்தி பேச வேண்டாம். நீ என் கொரியன் பாய்ஸ பத்தி பேசுனா நான் உன் குயின்ஸ பத்தி கண்டிப்பா பேச வேண்டாம்.
ஏய் டச் பண்ணாத என்ன. ஏய்
ஏய்
என்ன சைலண்ட் மம்மி வயலண்ட் ஆயிட்டா?
10 நிமிஷத்துக்குள்ள நான் திரும்ப வருவேன். இந்த கன்றாவியெல்லாம் பிச்சு போட்டு அமைதியா உட்காரணும். நம்ம இருக்கிறது வாடகை வீடு, பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஒப்பனா காசு கொடுப்பான்?
Valid point. என்ன திடீர்னு இவ கரெக்டா பேசுறா?
தருதலைங்களா, உங்களை எல்லாம் பெத்திருக்கேன் பாரு, ஒரு பெத்த ஆத்தா போட்டோ ஒட்ட தெரியல. சீ.
ஹோ, broom stick on my part of the bed.
உன்னை நெஞ்சில பச்சம் குத்திக்கிறேன்.
C.
ஏய் அடி உன்னை சாவச்சிருவேன் போடி.
பாருமா அடிக்க வேணாம்.
இந்த ரூம் வரணும்னா நீ ரொம்ப கேர்ஃபுல்லா வரணும்.
ஏய் என்னடா மச்சான் ரூமை இவ்வளோ க்ளீனாக வச்சிருக்க?
ஐயோ மச்சான், ரூம்னா கிளீனினஸும் ஹைஜீனிக்கா இருக்கணும், அதான் ரூமு.
ஆ பார்க்கவே ரூம் நல்லா பொண்ணுங்க ரூம் மாதிரி இருக்குடா.
ஏய் அதெல்லாம் எதுக்கு உனக்கு, உக்காரு.
ஏய் குஷன்லாம் நல்லா இருக்குடா.
ஏய்
ஏய் செம்மையா இருக்கு மச்சான், செம்மையா இருக்குடா பெட்டு.
நல்லா இருக்குதுல.
ஏன் சிறு தம்பி, இந்த தலகாணிலாம் படுக்கிற வச்சு கூடாது, புரிஞ்சுதா?
சாரிக்கா.
ஏய் என் ஃப்ரெண்டுடி.
அதுக்கு உன் ஃப்ரெண்டை என் தலகாணிலாம் படுக்க அலோ பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கியா? நெவர்.
அக்கா நீங்களும் இந்த ரூமை முத்து கூட ஷேர் பண்ணுறீங்களா?
திருத்தம், முத்து தான் என் ரூம்ல என் கூட தங்கிக்கிட்டு இருக்கான்.
ஓ சாரிக்கா, ஆனால் நினச்சேன் ரூம் நல்லா பொண்ணுங்க ரூம் மாதிரி இருக்கும்போது அப்பயே டவுட் வந்துச்சு.
இங்க பாரு, இது ஏன் போர்ஷன், இது ஏன் சைடு ஆஃப் the room.
இந்த சைட்லாம் நீ வரக்கூடாது. அவன் போர்ஷன் அந்த பக்கம் இருக்கு. நீ வேணா போய் அங்க படு, இல்லைன்னா தரையில படு, போ.
ஆ சரிக்கா.
ஏ காலை கழுவுனியா?
ஆ ஐயோ இல்லையே.
ஏ சிக், போய் காலை கழுவிட்டு வா.
ஏய் என்ன சீக்கின்லாம் சொல்ற?
அதோ போகிறேங்க.
சும்மா ஓவர் அசிங்க பத்துற என் ஃப்ரெண்டை.
ஏ நாயே, உன்னையே நான் இதை விட கேவலமா தான் திட்டுவேன். இவன் யாரு மயிறு? படா.
அடிங்க. ஏடா அக்காவை எவ்வளோ மரியாதையாக பேசுகிறாங்க, நீ என்னடா அவங்கள மயிருகிறன்னு பேச வச்சுட்டு இருக்க? இதோ போகிறேங்க்கா.
ஆ சொன்னா அழகா கேட்குறான். நல்ல தம்பி. ஃப்ரெண்டை கூட்டு வரானா ஃப்ரெண்டு. டேய் காலை கழுவிட்டு தான் ரூம்குள்ள நடக்கணும், புரிஞ்சுதா?
ஓகேக்கா.
எல்லாம் தருதலைங்களா இருக்கு. ஐயோ எறும்பு! நம்ம வீட்டில் எப்படி எறும்பு? மா மா அம்மா
ஏண்டி இப்படி கத்துற?
மா இங்க பாருமா. மா என் பெட்டு ஃபுல்லா முறுக்கு சிந்தி எறும்பு கடிக்குதுமா என்ன.
ஏய், கடைக்குட்டி புள்ள சாப்பிட்டுருப்பான், சிந்தி இருக்கும்.
என்னம்மா கடைக்குட்டி சாப்பிட்டுருப்பான் சிந்திருப்பான்னு கடா மாடு மாதிரி வளர்ந்துருக்கான். சிந்தாம சாப்பிட கூட அறிவு இல்லை அந்த நாய்க்கு.
மா ரொம்ப அசிங்க பத்துற, அப்புறம் வேற மாதிரி ஆயிடும் சொல்லிட்டேன்.
என்னடா என்ன வேற மாதிரி, என்ன வேற மாதிரி அவன் சொல்லு இல்ல சொல்ல.
மா சும்மா கத்தினே இருக்கிறா. கல்யாணம் பண்ணி வீட்டு விட்டு வெளியே அனுப்புமா, அப்பதான் முழு பேரும் எனக்கு கிடைக்கும். சும்மா கச கசன்னு பேசினே இருக்கா.
ஏய் உனக்கு முழு பெட்டு கிடைக்கணும், ரூம் ஃபுல்லா கிடைக்கணும்னு நான் கல்யாணம் பண்ணி வீட்டு விட்டு வெளியே போகணுமா?
ஆமா,
போக முடியாது. அப்படியே போனாலும் உன்னை சாவடிச்சுட்டு தான்டா போவேன்.
அதை வச்சு கரெக்டா பண்ணு. செத்து சொர்க்கத்துக்கு போனச்சு கடவுள் அங்க ரூம் குத்து பெட்டு குத்து சந்தோஷமா பார்த்துப்பாரு.
ஏய், வெள்ளிக்கிழமை அதுமா சாவுரம் கிவுரன்னு பேசிட்டு இருக்கீங்க. சின்ன பிள்ளைங்கள கூட வளர்த்திடலாம், ஆனா உங்க ரெண்டு பேரையும் ஷோபா பேசாம சண்டை போடாம இருங்க. என்ன பிள்ளைங்களோ.
இவனை ஏமா பெத்த அழிச்சிருக்க வேண்டியதானே இவனை.